இப்ப நேத்து 2 மீனவனை சுட்டான் சிங்களன், சுட்டான், ராணுவம் சுட்டுருச்சு. இந்த நாடு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கு. எப்படி காட்டுது? மீனவரும் மீனவரும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப நான் பேசுறேன், அது ஏழை வச்சு அந்த சபைக்கு ஏறாதும்பாங்க. இப்ப ஏறல. ஆனா நான் பேசுறதே கருணாநிதி ஜெயலலிதா பேசுனா கேட்பாங்க. இப்ப என்ன வழி இருக்குன்னா அந்த உயரத்துக்கு நான் போயிடணும். அதுக்கு தான் வேகமா ஓடிக்கிட்டு இருக்கேன். புரியுதா? அங்க போனவொடனே நான் கேட்பேன், ஏ இங்க வா, மீனவனும் மீனவனும் பேசி தீர்த்துக்கிட்டேன். அது பாகிஸ்தான் தீவிரவாதி ரொம்ப பிரச்சனையா இருக்கு, இந்திய தீவிரவாதியும் பாகிஸ்தான் தீவிரவாதியும் பேசி தீர்த்துக்கிட்டேன். நீ தலையிட்டாங்க. பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல. பிரச்சனை என் நாட்டு மீனவனுக்கும் உன் நாட்டு மீனவனுக்கும் அந்த நாட்டு ராணுவத்துக்கும்டா முட்டாள். என் மீனவனை சுட்டது அந்த நாட்டு மீனவன் இல்லடா, அந்த நாட்டு ராணுவம். சுட்ட துப்பாக்கி ஒண்ணுது, தோட்டா ஒண்ணுதுடா மடையா. நீ நிறுத்துறியா இல்லையா? இப்ப நான் முதலமைச்சர்னா பதில் பேசாம நரேந்திர மோடி இருந்துருவாரா? இதுக்கு கண்டிக்காம இருந்துருவாரா? கருத்து சொல்லாம இருந்துருமா? இந்திய பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை, சிறப்பு படை 20,000 பேரு ஸ்பெஷல் போர்ஸ் உருவாக்குவேன். வெல் ட்ரைனிங், சிறந்த பயிற்சி கொடுப்பேன். மீனவர் பாதுகாப்பு படையினை உருவாக்குவேன். அதை அந்த மீனவ பிள்ளைகளிலிருந்தே எடுப்பேன், அங்கிருந்தே எடுப்பேன். நல்ல பயிற்சி கொடுத்து வலிமையான ஆயுதங்களை கையில் கொடுப்பேன். நிறைய கையெறி குண்டுகளை வச்சுக்கிடுவேன். டேய், நீ சோறு, நீ பெட்ரோல் கொண்டு போற, டீசல் கொண்டு போற, சோறு கொண்டு போற, வலை கொண்டு போற, எனக்கு தெரியாது. இந்த குண்டை கொண்டு போற வச்சுக்கணும். ஏய், வந்தான்னா சர சரன்னு எடுத்து ஏறிடா, மீதியை பார்த்துக்கோங்க. முடிஞ்சு, கதை முடிஞ்சு. என்னடா எத்தனை நாளைக்குடா அடிக்க அடிக்க ஓடுவோங்கிற? நாங்க எப்படிப்பட்டோம்னா ஓடுனா துரத்திக்கிட்டு ஓடுவோம், நின்னா எதிர்த்து நிற்போம். அதை புரிஞ்சுக்கணும். நாங்க எப்படிப்பட்ட தத்துவத்தை கொண்ட பாரு. அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீ கட்டி இணைச்சா நான் ஆற தழுவி அன்போடு கட்டி இணைப்பேன். நீ வெட்ட அருவாளத்துக்குன்னா விழுந்து கும்பிடுற ஈன சாதி கிடையாது. அதை நீ புரிஞ்சுக்கணும். ஏய், நீ அடிச்சா திருப்பி அடிக்கிறவன்ல, நீ அடிக்கணும்னு நினைக்கும் போதே திருப்பி அடிக்க கூட்டானா அவ கவனமா வச்சுக்கணும். புரியுதா? ஆள் இல்ல. நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்து மான தமிழச்சி மாறல பால் குடிச்ச ஒருத்தன் ஏறி அங்க உட்கார்ந்துட்டான்னு வச்சுக்க, பயம் வரும். ஜெயலலிதா அம்மையார கர்நாடகால சிறையில வச்சுட்டான். கன்னடனும் சிங்களனும் லட்டு கொடுக்குறான். அப்போ எதிர்கட்சி தலைவன் சொல்றான், ஜெயலலிதா குரல் மௌனமாயிருச்சுன்னு கொண்டாடாத, ஆபத்தான ஒருத்தன் பின்னாடியே ஏறி வாரான். யார சொல்றான்? என்னே தான் சொல்றான், என் பேரை சொல்லி சொல்றான். சீமாங்கையில மட்டும் அந்த அதிகாரம் சிக்குனா நம்ம நிலைமையை நினைச்சு பாருன்ட்டு.
ஒரே ஒரு முடிவுதான், என் நாட்டுக்குள்ள என் கோட்டுக்குள்ள என் இன மக்கள் நிம்மதியாக வாழாம சிங்களன் ஒருபோதும் வாழ முடியாது நிம்மதியாங்கிற நிலையை உருவாக்கிடும்.